கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வீத தியானம் சங்கீதம் முப்பத்தி அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல் தூதன் அவர்களை அநேக சதித்திட்டங்கள் உண்டு அவனை அரியணையில் அமர்விடக் கூடாது என்று எழும்பின ஏகப்பட்ட எதிராளிகளின் போராட்டங்கள் உண்டு அவன் தலை நிமிர்ந்து வாழக்கூடாது என்று சவால் விட்ட அநேக சந்தர்ப்பங்கள் உண்டு ஆனாலும் கத்தர்

எனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா எதிரடைகளையும் எல்லா சதி திட்டங்களையும் எல்லா ஆவிகளையும் எனக்காக தூதன் துரத்தி விடுவான் எஸ் தூதர்கள் பாலை மேலும் இறங்கி பாதுகாப்பார்கள் என்று சொல்லி அவன் கத்தருடைய நாமத்தை உயர்த்துகிறான் அன்புக்குரியவர்களே இந்த காலை வேளையிலே உங்களுக்கு எதிராய் எத்தனை ஏராளமான ஏகப்பட்ட கூட்டங்கள் வந்தாலும் அவர்கள் காற்று முகத்தில் பறக்கிற பதரை போல பறந்து போய்விடுவார்கள் தூசியை போல பறந்து போய் விடுவார்கள் கத்தருடைய தூதன் உங்களுக்காக அவர்களை துரத்தி அடித்து விடுவார் நீங்களோ சந்தோஷமாய் வாழ்வீர்கள் தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு நிலை திருப்பீர்கள் கலங்காதிருங்கள் ஜெபிப்போம் அன்பின் பிதா அவே தாபிது ராஜாவுக்கு விரோதமாய் எழும்பின எல்லா எதிரிடைகளையும் எல்லா சத்துருக்களையும் ஆண்டவர் காற்று முகத்தில் பறக்கிற பதரை போல பறத்து விட்டீர் ஆண்டவரே தூதர்களால் அவன் காக்கப்பட்டான் ஆண்டவரே அதை போலவே இந்த வேளையில் ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கத்தர் காக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்